கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.
டேய் தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான் அப்படின்னு. ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில பிடிக்கும் போல இருந்துச்சு. இன்ஸ்டாகிராமில் நம்ம எல்லாருமே actor. இப்போ அதாவது இப்போ பிறந்தவங்க எல்லாருமே ஆக்ட் பண்ணி ஆகணும் ஒரு படத்தில். இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும், ஷார்ட் ஃபிலிம் எடுத்தால் தான் கட்ட வேகன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் நடித்தா தான் கட்ட வேகம் ஆயிடுச்சு. இந்த சமூகத்தில் வந்து நடிப்பு அப்படின்றது அவ்வளோ எளிது. கண்ணாடி முன்னாடி இருந்து அழுது பார்த்துன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் அம்மா சொன்னாங்க, டேய் நீ என்ன நடிக்கிறடா. என் தெரிஞ்ச ஒரு ரெண்டு நண்பர்கள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அறிவானவங்க. ஹஸ்பண்ட் வந்து பெரிய இன்ஜினியரு, அம்மா வந்து அவங்களும் இன்ஜினியரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க பையன் சின்ன பையன், சார் இந்த பையன் நல்லா நடிக்கிறான் சார். நாங்கள் ஏன் மேடம் நடிக்கணும், சும்மா இருக்கும்போது ஏன் நடிக்கணும், ஏதாவது கேரக்டர் கொடுத்தா தான் நடிக்கணும், சும்மா இருக்கும்போது ஏன் நடிக்கணும்? அவங்க சொல்கிறாங்க எப்படி ப்ராக்டிஸ், இப்போ பாருங்க நடிக்கிறேன் பாருங்க. டேய் தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான் அப்படின்னு. ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில பிடிக்கும் போல இருந்துச்சு. இல்லை சமூகம் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது இன்ஸ்டாகிராமை திறந்தா நடிக்கிறான். ஏ ஓ என்ன புரியலையா? ஒரு ஆர்டிஸ்ட் பாருங்க, அவனை அந்த படம் இதுக்காகவே பாருங்க. இப்போ இங்க இருக்க ஜெனரேஷன், நியூ ஜெனரேஷன் என்ன பார்க்குறாங்கன்னா, நடிப்பு அப்படின்னா என்னன்னு ஒரு எழவே தெரியலைங்க. இதான் ஓத்தா, இது நடிப்பே கிடையாது, இது ஆப்பு, இது அவலட்சணம், அழுக்கு. இது ஆக்சுவலாக ஒரு மனிதன் எங்க நடிக்கிறான் அப்படின்னா கடுமையான பொய்யை சொல்லும் போது நடிக்கிறான். எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து 10 பைசா திருடுறேன் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல். எங்கள் அம்மா வந்து அப்படியே பாத்ரூம்குள்ளே போகும்போது அப்படி நீளமாக அப்படி போயிட்டு போவாங்க அந்த பாத்ரூமில். அப்போ நான் வெயிட் பண்ணுவேன். அந்த டேபிளில் அந்த செம்பு இருக்கும், ஒரு வெள்ளியில் செம்பு இருக்கும். நான் அம்மா உள்ளே போகிறோன்னே கையை விட்டு அப்படி எடுப்பேன். அதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். பட்ட பட்ட பட்டன்னு இருக்கும். எடுத்து 20 நாள் சக்ஸஸ். 21 நாள் ஒருத்த போனவன் வெளியே வந்துட்டான். அப்படியே போனால் அப்படியே கையை விட்டு கீழே உளுந்து கீழே அடி ஒன்று பாரு அப்படியே நிற்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியல, என்னடா பண்ண அப்படின்னாங்க. அப்படின்னு நடிப்பு, ஒரு நடிப்பு எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அப்போ நான் வந்து எங்கள் அம்மாட்ட நடிக்கிறேன். இல்லைம்மா நான் திருடவே இல்லைம்மான்ட்டேன். எங்கள் அம்மா கண்டுபிடிச்சி, எங்கள் அம்மாவுக்கு தெரியல ஆக்சுவலாக நான் என்ன பண்ணேன், நான் திருடவே இல்லைன்ட்டேன். எங்கள் அம்மா நான் திருடவே இல்லைம்மா அப்படின்ட்டேன். என்ன பண்ணாங்க, ஒரு தீக்குச்சி எடுத்து பற்ற வச்சு இங்கே பற்ற வச்சு அழிச்சு இப்படி தொட்டாங்க. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததுனால நீ நல்ல நடிகன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நடிகன் அப்படின்றவன் வாழ்நாள் முழுவதும் அவன் ஒரு தியேட்டர் பேக்ட்ராஃபில் அதுக்கு பின்னாடி வந்து முத்துசாமி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கலைஞன் இருக்கான். இப்போ நம்ம நிறைய பேர் வந்து ஆக்டிங் பற்றி பயங்கரமாக பேசுவோம். அப்பா என்ன நடிச்சிட்டாருப்பா என்ன. இந்த படத்தை ஏன் தெரியுமா பார்க்கணும்? ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட்டை நீங்கள் பார்க்கணும். எப்படி ஒரு நடிகன் சோமசுந்தரை பற்றி எனக்கு தெரியும், ரொம்ப மிதமான மனிதர். அதாவது காணாம காணாமல் போயிடும். ஒரு படம் நடிப்பார், அப்படியே திருவண்ணாமலை போய் காணாமல் போயிட்டார். அந்த எந்த பக்கம் போகிறாருன்னே தெரியல, இருக்கிறாருன்னு தெரியல. அவ்வளவு அசூசியாக ஃபீல் பண்ணுறாரு சமூகத்தில் தான் ஒரு செலிபிரிட்டின்னு காட்டிக்கிறது. அவன் தான் மிகப்பெரிய செலிபிரிட்டி. ஒரு வாழும் கலைஞன், ஒரு நெஜ கலைஞன், நெஜ கலைஞன். அவன் போய் தன்னை அழிச்சுக்கிறான். இதை முடிச்சுட்டு அவன் அழிச்சுக்கிறான். இந்த படத்தில் நிறையா ஸ்டான்லி சார்ஸ்கி ஸ்கூலில் முதல் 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 கிளாஸ் எப்படி நம்ம எடுப்பாங்க, ஒரு கிளாஸை கையில் கொடுத்து குடிகாரன் மாதிரி நடிப்பாங்க. 27 வருஷம் சினிமாவை ஒத்து பார்த்துக்கிருக்கேன், மிகச்சிறந்த நடிகர்களோடு நடிச்சுக்கிருக்கேன். என்னுடைய ட்ரெயினில் மிகச்சிறந்த நடிப்பை வந்து என் தம்பி வந்து விஜய் சேதுபதி கொடுத்துருக்கான். உடனே ஒரு குரூப்பு போய் எழுதும், என்ன அப்படி பிடுங்கிட்டார், நாங்களும் தான் பார்த்தோம், இப்படி திரும்பினார், அவ்வளோதானே. எழுதுங்க நண்பர்களே, எழுதுங்க. நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம தான் தராசு வச்சுருக்கோமே. மிஷ்கின் ஒன்று சொல்லிட்டு அவங்க கல் இந்த பக்கம் வச்சிரு, உங்க அப்படி தூக்கிடு சொல்லு, அதுக்கு தான் பண்ணுறேன். 25 வருஷம் என்னை திட்டி திட்டி 25வது வருஷத்துக்கு இவனுக்கு ரசிகர் மன்றம் ஆயிடுவாங்க நீங்கள். அது நடக்கும், கண்டினியூஸாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முத்துசாமி வந்து ஒரு மிகச்சிறந்த சிறுகதைகள் எழுதியிருக்காரு. ஒரு வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு இந்தியாவினுடைய ஸ்டான்லி ஸ்டாவ்ஸ்கி அவர். அப்போ அங்கே இருந்து அவன் நுட்பத்தை நுட்பத்தை பார்த்து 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 வந்திருக்கான். அப்போ அவன் ஒரு டெக்ஸ்ட் புக் சமூகத்துக்கு, ஒரு மனிதன் எப்படி நடிக்கிறான்றதை எப்படி பார்த்துக்கணும்னு. அந்த பாப்பா நடிச்சிருக்கா. நான் சொன்னேன் படம் பார்த்து வந்து, போதுண்டி உனக்கு அப்படின்னு. நீ ரொம்ப வெயிட் பண்ணி இந்த மாதிரி பயங்கரமான காருகர்லாம் வாங்கி பெரிய லெவலில் நடிக்கணும்னு நினைக்காத, உன் லைஃப்பில் ஒரு சத்யஜித் ரே படத்தில் நடித்தளவுக்கு நீ நடிச்சிட்டி, போதுண்டி உனக்கு அப்படின்னு. ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு இந்த படத்தில் வந்து நான் வந்து இப்போ என்னென்னா, நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா சினிமாவை முழுக்க முழுக்க கேளிக்கையாகவே பார்க்குறோம். போன உடனே ஏய் மச்சான் என்ன மச்சான் 5 நிமிஷத்தில் பாட்டு ஏதாவது வருதா, அப்புறம் என்ன, யோ இதுதான் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கேன். ஒரு சினிமான்றது என்னங்க, ஒரு பெரிய டிசிப்ளினுங்க, ஒரு தவம்ங்க. சினிமா என்ன நடக்குது, உள்ளே போகிறீங்க, செல்லெல்லாம் ஆஃப் பண்ணி உள்ளே வைக்கிறீங்க. அவன் வந்து நாதெல்லாம் போடுவான், அதெல்லாம் அங்கேயும் பேய்கள்லாம் வரும். அதை சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து வரும். சின்ன குழந்தை இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிகரெட் பிடிக்காதீங்க, அது பிடிக்காத 2.5 நிமிஷம் வரும். எதுக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக சிகரெட்டை நிப்பாட்டினா முடிக்க போகுது. ஒரே ஒரு வார்த்தை, சிகரெட்டை நிப்பாட்டினா முடிஞ்சு போச்சு கதை. படம் ஃபுல்லாக சிகரெட்டு. அவன் நான் என் படத்தில் யாராவது குடிச்சாங்கன்னா கீழே புகை பிடிக்காதுக்கு உடனே கெடுது. எவ்வளோ போராக இருக்குங்க. உடம்பு அங்கே தெரியுமே, அதை விட்டா தான் பண்ண பரவாயில்ல பரவாயில்ல என்னப்ப. அப்போ அதெல்லாம் போட்டு ஒரு படத்துக்குள்ளே போகும்போது ஒரு மனிதனை அவன் காட்டுறான்.
ஒரு என்ன அழகான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனான ஒரு இடம் சினிமா. அந்த மாதிரி ஒரு சினிமா. ஸோ ஒரு கேளிக்கையாக மட்டும் சினிமா வந்து நீங்கள் இந்த படத்தை பார்க்காதீங்க. நான் சொல்லுவேன், இந்த படத்தை பார்க்காதீங்க, ப்ளீஸ் வராதீங்க. இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது நான் அப்படிதான் சொல்லேன், எப்பயுமே ஒரு மேடையில் வந்து பேசும்போது இந்த படம் நல்லா இருந்துச்சு, இந்த படத்தை ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு போனேன்னு வச்சுங்களேன், அதுக்கு நான் எங்கேயாவது போய் பாத்ரூமில் போய் எங்கேயாவது வழுக்கி விழுந்திருக்கலாம் ஆக்சுவலாக. So I really want to tell something. It's a beautiful movie. எனக்கு என்னென்னா 2025களில் இந்த வர்ற நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ரொம்ப நுட்பமாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த 75 80 வருடம் சினிமாவை பார்த்து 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 புளிச்சு போன புளி ஏப்பம் தெரியும் சொல்லுவாங்க, புளிச்ச ஏப்பம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த புளிச்ச ஏப்பம் தான் எல்லாமே. இப்போ நானும் வெற்றிமாறன் நமீர்லாம் மிரண்டுக்கிட்டு இருக்கோம் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆனால் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ரைட்டர்ஸ் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எங்களுடைய ஆத்தர்ஸ் எங்களுக்கு வந்து எப்பயுமே ஹோப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இன்றைக்கி வர்ற ஆளுங்க they taking beautiful movies. நான் காலேஜில் ஃபஸ்ட்டு இயரில் வந்து செட்டிநாடு பாலிடெக்னிக்கில் வந்து நான் வந்து அந்த லாஸ்ட்டு ஃபஸ்ட் இயர் முடியும் போது செகண்ட் இயர் வந்து குடித்தாங்க. குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு என்ன பண்ணாங்க, என்னை பாட சொன்னாங்க. நான் பாடின பாட்டு வந்து பொண்ணை போல ஆத்தா. எப்படி பாடினேன்னு தெரியல, ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க எனக்கு. செகண்ட் இயரு முழு குடி. டேய் நீ என்ன பாடலன்னு, அப்படியா அவன் போய் பாடினேன். அந்த பாட்டு அதே பாட்டு தான் போன பொண்ணை போல ஆத்தா ஃபஸ்ட் ப்ரைஸு. தேர்ட் இயரும் அதே பாட்டு ஃபுல் குடி ஃபஸ்ட் ப்ரைஸு. ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இங்கே இருக்கணும். எப்படின்னா என்னுடைய குடி இருக்கும் பொழுதும் எனக்கு எப்பயும் வாழ்க்கை சந்தோஷமாகவும் ஹோப்பாகவும் இருந்து கொண்டே இருந்தது. இந்த படம் அவன் என்ன சொல்லியிருக்கான்னு எனக்கு தெரியல. அது வந்து I have to go deeply into, I don't want to go because it's my interpretation is very important. குடி கதவு சத்துங்க, போர் அடிக்குது. கதவு சத்து அண்ணா, கதவு சத்துங்க, அங்கே யாரும் குடிச்சிட்டு இருக்காங்க பாரு. குடி நோயாகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நோயாகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கணும். இந்த குடியிலிருந்து நோயாகும் மனிதர்களை நீங்கள் 99 விழுக்காடு one of the greatest human பீயிங்ஸாக இருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? பிரான்சிஸ் கிருபா இதே மேடையில் உட்கார்ந்துருக்கும் போது பிரான்சிஸ் கிருபா ராம் பேசிக்கிருக்கான், நான் உட்காந்துருக்கேன். பிரான்சிஸ் கிருபா இங்கே வந்து உட்காந்து அவன் பேசுகிறான். நான் தான் திட்டி வெளியே அனுப்புனேன். நான் வெளியே போன பிறகு என்னடா மகனே இப்படி பண்ணுறடா அப்படின்னு, எவ்வளோ பெரிய கவிஞன்டா. இன்னைக்கு என்னுடைய நண்பன் சங்கர் சுப்பிரமணியம் மிகப்பெரிய எழுத்தாளன், பெரிய கவிஞன். அவன் எழுதின ஒரே நாவலை, I think கனியே ஏதோ ஒரு நாவலை படிச்சுக்கிருக்கான். எப்படி படிச்சுக்கிருக்கான்னா விழுந்து விழுந்து படிச்சுக்கிருக்கான் சங்கர் கன்னி. என்கிட்ட ஒவ்வொரு வந்து சங்கர் சொல்லியிருக்கான். அப்போ அந்த மனிதன் அவ்வளவு நுட்பமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளன், சீக்கிரம் சூரியன் மாதிரி வந்து மறைஞ்சிட்டு போயிட்டான். அப்போ ஏன் அவன் அடிக்ஷனுக்குள்ளே போனான் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். நம்ம வீட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள, ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள நம்ம நண்பர்கள் சில பேர் வந்து போகிறதுக்கு காரணம் இந்த சமூகம் கொடுக்கும் அழுத்தம்.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC Tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.